ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மைசூரில் தசரா ப்ரோக்ராமுக்காக கான்சர்ட்டுக்கு ராஜா சார் ஒரு நாள் வந்திருந்தாருங்க. தசராவுடைய கடைசி நாளுக்காக வந்திருந்தார். சென்னை போய் பார்த்த நாங்கள் அவரை எங்கள் ஊருக்கே வரும்பொழுது பார்க்காம இருப்போமா? நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தேங்க. யுவ தசரா ப்ரோக்ராமுக்காக வந்திருந்தாருங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா கோஷல், ஏஆர் ரஹ்மான் வந்திருந்தார். அடுத்த நாள் ராஜா சார் வந்தார். ப்ரோக்ராம் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் உட்காந்தாச்சுங்க. லாஸ்ட் டைம் வந்து சென்னையில் நடந்த கான்சர்ட் பார்த்திங்கன்னா நான் போட்டிருந்த வீடியோ வந்து அந்த கிரவுண்டுக்காரங்க காப்பிரைட் கொடுத்து தூக்கிட்டாங்க. இந்த வீடியோ எனக்கு என்ன ஆகும்னு தெரிலிங்க, அதர் ஸ்டேட் அப்படிங்கிறதுனால. இதில் வந்து ராஜா சார் வந்து ஃபுல்லாக கன்னடாவில் தாங்க பாடினார். ஃபஸ்ட்டு சாங் மட்டும் ஜனனி ஜனனி மட்டும் பாடினார். ஆனால் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடாலெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச சாங்ஸும் நிறையா வந்தது. சார் வந்து இவ்வளோ நல்லா கன்னடா பேசுவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இத்தனை வருஷமாக இருக்கிற நாங்களே அந்தளவுக்கு பேச மாட்டோம். இவங்க எல்லாருமே ராஜா சாருடைய டிஷர்ட்டு ட்ராயிங்காக போட்டிருந்தாங்கங்க. இவங்களை பார்த்தோன்னே எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்ததே அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். ஆமாம், இவங்க சென்னையிலேருந்து உனக்கு வந்திருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடமே வந்து என்கிட்ட பேசினாங்க. நீங்கள் சென்னை கான்சர்ட்டுக்கு வந்து ப்ளூ கலர் சுடியும் பெரிய பொட்டும் வச்சுட்டு வந்தீங்க தானே அப்படின்னாங்க. எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சிங்க. அப்புறம் சொன்னாங்க, நான் அவங்களுடைய அந்த கொடியாற்ற வீடியோவை எடுத்திருந்தேன்னா அதை வச்சு அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே கேஜிஎஃப்லேருந்து வந்திருக்காங்கங்க. ராஜா சாருடைய ப்ரோக்ராம் எங்கே நடந்தாலும் சரி அதுக்கு போயிடுவாங்களாம். அங்கே போயிட்டு நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். நீங்கள் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நடுவில் உங்களுக்கு கன்னடா புரியலன்னா ஒரு சில இடத்துல நான் சொல்கிறேன், எனக்குமே புரியாதுங்க. சார் சொல்கிறத வச்சு எனக்கு என்ன புரியுதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ತಕ ಜಣು ತತಾಂ ತಕಿಟದಿ ಜಂ ತಕ ಜಣು ತತಾಂ ತಕಿಟದಿ ತಕಿಟ ತಕದಿಮಿ ಜಣು ತಕಿಟ ತಕ ಜಣು ತಜಣು ದಿಮಿ ತಕಿಟ ತಕ ತಾಂ ತದಿ ತತೋ ತದಿಗಿಣತೋ ಜಂ ತಕ ಜಣು ತತಾಂ ತಕಿಟದಿ ತಕಿಟ ತಕದಿಮಿ ಜಣು ತಕಿಟ ತಕ ಜಣು.
ಪೂಜೆಗೆಂದು ರಾಜ ಬರುತ್ತಿಹರೋ, ಇಳೆಯ ರಾಜ ಬರುತ್ತಿಹರೋ, ರಾಜ ಬರುತ್ತಿಹರೋ, ಇಳೆಯ ರಾಜ ಬರುತ್ತಿಹರೋ.
ಶ್ವಾಸದಲ್ಲೂ ಕಲಾದೇವಿ ಶಾರದೆಯ ಸ್ಪರ್ಶ ಪಡೆದ ದೈವಾಂಶ ಸಂಭೂತ ಅಪರೂಪದ ರಾಗ ಸಂಯೋಜನೆಯಿಂದ ಕೋಟ್ಯಾಂತರ ಹೃದಯಗಳ ಮಾಧುರ್ಯ ಗೀತೆಗಳಿಂದ ಮನುಕುಲವನ್ನೇ ಆಕರ್ಷಿಸಿದ ಅನರ್ಘ್ಯ ರತ್ನ. ಮೂಲ ಭಾಷೆಗಷ್ಟೇ ಸೀಮಿತವಾಗದೆ ತಮ್ಮ ಗೀತೆಗಳನ್ನು ವಿಶ್ವಮಟ್ಟಕ್ಕೆ ಪಸರಿಸಿದ ಕೀರ್ತಿವಂತ.
ಹಸುಗೂಸಾಗಲಿ, ವೃದ್ಧರಾಗಲಿ, ಯುವಕರಾಗಲಿ, ಕುಡುಕರಾಗಲಿ, ತಿರುಕರಾಗಲಿ, ರೋಗಿಯಾಗಲಿ, ಯೋಗಿ ಸಾಧು ಸಂತರಾಗಲಿ, ಪ್ರಾಣಿ ಪಕ್ಷಿಗಳಾಗಲಿ, ಇಳೆಯರಾಜರವರ ಮಧುರ ನಾದಕ್ಕೆ ಮನಸ್ಸೋಲದವರಿಲ್ಲ. ಭಾರತ ಚಲನಚಿತ್ರರಂಗದ ಇತಿಹಾಸದಲ್ಲಿಯೇ ಸಂಗೀತ ನಿರ್ದೇಶಕರಿಗೆ ತಾರಾಮೌಲ್ಯ ತಂದ ಕೀರ್ತಿ. ಸಂಯೋಜಕರಾಗಿ, ಗಾಯಕರಾಗಿ, ಸಾಹಿತಿಯಾಗಿ, ದೈವಭಕ್ತರಾಗಿ, ಉತ್ತಮ ವ್ಯಕ್ತಿಯಾಗಿ ನಮ್ಮೊಂದಿಗಿರುವ ಈ ಇತಿಹಾಸ ಪುರುಷನಿಗೆ ಕನ್ನಡ ನಾಡಿನ ಜನತೆಯ ಹೃದಯ ತುಂಬಿದ ನಮನಗಳು. ಸಂಗೀತ ಸಾರ್ವಭೌಮ ಶ್ರೀ ಜಿ ಕೆ ವೆಂಕಟೇಶ್ ರವರ ಪ್ರೀತಿಯ ಶಿಷ್ಯನಾದ ಇಳೆಯರಾಜರವರು ಕನ್ನಡದ ಕಣ್ಮಣಿ ಪದ್ಮಭೂಷಣ ಡಾಕ್ಟರ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಅವರಿಗೆ ಬಲು ಪ್ರಿಯರಾಗಿದ್ದರು. ಅಣ್ಣ ಅವರು ಗಾಯಕರಾದಾಗ ಆರಂಭದ ದಿನಗಳಲ್ಲಿ ಅವರಿಗೆ ನೆರವಾಗುತ್ತಿದ್ದರು. ಮುಂದುವರೆದು ಅಣ್ಣ ಅವರ ಅಭಿನಯದ ಚಿತ್ರಕ್ಕೆ ರಾಗ ಸಂಯೋಜನೆಯನ್ನೂ ಮಾಡಿದರು. ಶಂಕರ್ ನಾಗ್ರವರೊಂದಿಗೆ.
ಶಿವಶಕ್ತ್ಯಾ ಯುಕ್ತೋ ಭವತಿ ನ ಚೇದೇವಂ ದೇವೋ ನ ಖಲು ಕುಶಲಕ ಸ್ಪಂದಿತುಮಭಿ. ಶಕ್ತಿಪೀಠமும் நீ, சர்வமோட்சமும் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ.
சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இங்கே வந்திருக்காரு. அப்போது சுஜாதா அம்மா, ஜானகி அம்மா எல்லாம் பாடியிருக்காங்க. இவர் வந்து கீபோர்டு வாசிச்சிருக்காரு. இங்கேருந்து ஃபஸ்ட் டைமாக தாய் மூகாம்பிகை போயிருக்காரு. அங்கே போனோன்னே சாமி என்னை அப்படியே பிடிச்சிக்கிச்சு, அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்லுவார்.
ಇಯರ್ಸ್ ಆದ್ಮೇಲೆ ಎಸ್ ಪಿ ಬಿ ಚರಣ್ ಹಾಡ್ತಾರೆ. ಜನರೇಷನ್ ಜನರೇಷನ್ಗ ಈ ಸಾಂಗ್ ಹೋಗ್ತಾ ಇರ್ತದೆ. ಇದೇ ಫಸ್ಟ್ ನಾನು ಮಾಡಿದ ಕನ್ನಡ ಪಿಕ್ಚರ್ನಿಂದ ಮಾತು ತಪ್ಪದ ಮಗ ಅನ್ನೋ ಪಿಕ್ಚರ್ನಿಂದ ಈ ಸಾಂಗ್.
ಹರಿಯುವ ನೀರು, ಹಸುರಿನ ಪೈರು, ಎಲ್ಲದೇ ಆ ತಾಯಿ ಸಿರಿಯೇ. ಹೂಗಳ ಕೆಂಪು, ಮರಗಳ ಸೊಂಪು, ಎಲ್ಲೂ ಆ ತಾಯಿ ನಗೆಯೇ. ಭಾರತ ಮಾತೆಯ ಗೀತನು ಶಾಲೆಯ ಚೆಲುವನು ನೋಡುತ್ತ ನಲಿಯುವೆ ಮರೆಯುವೆ ನಾ. ಎಂಥ ಸೌಂದರ್ಯ ನೋಡು, ನಮ್ಮ ಕರುನಾಡ ಬೀಡು.
இவர் குலாபி அப்படிங்கிற படம் எடுத்தவராம். இவர் ராஜா சார்ட்ட டியூன் வேணும்னு கேட்கும்பொழுது சென்னை வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் சென்னை போயிட்டு எப்படியா இருந்தாலும் ஒரு படத்துக்கு டியூன் போடணும்னா ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸில் புக் பண்ணிட்டாராம்.
ಹಲೋ,
ராஜா சாருக்கு ஃபோன் பண்ணும்பொழுது சார் கேட்டாரா, நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னா, நான் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிப்பேன் அப்படின்னோடனே, சரி நான் ஒரு ஆறு மணிக்கு வரேன் அப்படின்னு போனாராம்.
ನಮಸ್ಕಾರ. ಕೇಳಿಸಿಲ್ಲ. ನಮಸ್ಕಾರ.
ஆறு அஞ்சுக்கு ஹார்மோனிய பெட்டி எடுத்து வச்சாராம்.
ನಮಸ್ಕಾರ.
ஃபஸ்ட்டு டியூன் போட்டு அடுத்தது பிரேக்கே கிடையாது.
ನಮಸ್ಕಾರ.
அந்த மாதிரி ரெண்டாவது டியூன், இந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் ஆறு ஆறு டியூன் போட்டு மொத்தம் முப்பத்தஞ்சு டியூனுக்கு மேலே போட்டு கொடுத்தாராம்.
ನಮ್ಮೆಲ್ಲರ ಪ್ರೀತಿಗೆ, ಪ್ರೀತಿಯ ಕರೆಗೆ ಓಗೊಟ್ಟು
அதையெல்லாம் பார்த்தோன்னே இவருக்கு அந்த அதிர்ச்சியிலேருந்தே வெளியில் வர முடியலையா. சார் சொன்னாராம், இது எல்லாம் போய் இன்றைக்கி ரூமில் உட்காந்து கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செலக்ட் பண்ணுங்கள், பிடிக்காதது இருந்தால் சொல்லுங்கள், நான் திரும்பவும் உங்களுக்கு டியூன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சார் அடுத்த இதுக்கு சத்யா ஸ்டுடியோவுக்கு போயிட்டாராம்.
ಈ ಒಂದು ವೈಭವದ ದಸರಾ ಸಂಭ್ರಮಕ್ಕೆ ಯಾರು ಬಂದಿರೋದು?
இவர் திரும்பவும் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி, குருவே என்னால் முடியல, நீங்களே எந்த சுச்சுவேஷனுக்கு எது நல்லா இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாராம்.
ರಾಜ ಸರ್ ಬಂದಿದ್ದಾರೆ. ಕೇಳಿಸ್ತಾ ಇಲ್ಲ, ಜೋರಾಗಿ.
ஆனால் இப்போ மியூசிக் போடுறவங்க கிட்டலாம் ஒரு சுச்சுவேஷனை சொல்லி ஒரு பாட்டு வாங்குறதுக்குள்ளே ஒரு மாதம் மேலே ஆகிடுது, அப்போ கூட பாட்டு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொன்னார்.
ಅವರು ಡೈರೆಕ್ಟರ್ ಅಲ್ಲ, ನಿಮ್ಮೆಲ್ಲ ಡೈರೆಕ್ಟರ್ ಮಾಡ್ತಾರೆ.
உடனே ராஜா சார் அதை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க போட்ட டியூனை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சொன்னார், இன்றைக்கி வந்து மழை வரும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் இங்கே ராஜா சார் மூலிமா இங்கே இசை மழை வந்துட்டுருக்குது.
ಓಕೆ ಓಕೆ. ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಇಳೆಯರಾಜ ಸಮಾಧಾನ ಆಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾನು ಮತ್ತೆ ನಾಳೆ ಬರ್ತೀನಿ, ಬೇರೆ ಟ್ಯೂನ್ಗಳು ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ನನಗೆ ಮೊದಲನೇದಾಗಿ ಈ ಶಾಕಿಂದ ಹೊರಗಡೆ ಬರಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ. ಇದೇನಿದು ಈ ತರ ಕಂಪೋಸಿಂಗ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ನಮಗ್ ಗಾಬರಿ ಕೊಟ್ಬಿಟ್ರಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಆ ಶಾಕಲ್ಲಿ ನಾನು ತಿಂಡಿನೂ ತಿನ್ಲಿಲ್ಲ ಅವತ್ತು. ಸಾರ್ ಹಾರ್ಮೋನಿಯಂ ಪ್ಯಾಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಏಳು ಗಂಟೆಗೆ ಹೊರಟ್ಬಿಟ್ರು. ಅವ್ರಿಗೆ ಪ್ರಸಾದ್ ಸ್ಟುಡಿಯೋಲಿ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಇತ್ತು. ನಾನು ಫುಲ್ ಡೇ ಟ್ಯೂನ್ ಎಲ್ಲ ಕೇಳಿ ನಾನು ಅವತ್ತು ಹನ್ನೊಂದು ಗಂಟೆಗೆ ಸಾರ್ ಹತ್ರ ಹೋಗಿ, ಗುರುಗಳೇ ನನ್ನ
ಅವರೇ ಚೆನ್ನಾಗಿ ಈ ಸಾಂಗ್ನಲ್ಲಿ ವಯಲಿನ್ ಬಾರಿಸರು, ಚೆನ್ನಾಗಿ ಬಾರಿಸ್ತಾ.
அது அது போட்டோ பாத்தீங்க பாருங்க.
ನಮ್ದು ಶೇಖರ್
செல்லு சேகர் சந்திரசேகர்.
ಶೇಖರ್ ವಿಜಿ ಇಬ್ಬರು. ಅದ್ರ ಅದ್ರಲ್ಲಿ ಅದರಲ್ಲಿ ಶೇಖರ್ ಮ್ಯೂಸಿಕ್ ಡೈರೆಕ್ಟರ್ ಕಲೈಮಾಮಣಿ ಕುನ್ನಕುಡಿ ವೈದ್ಯನಾಥನ್ ಅವರ ಅವರ ಮಗ. ಹಾ ನೋಡಿ, ಒಬ್ಬೊಬ್ಬರಿನ ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಮಾಡಿದರೆ ಟೈಮ್ ಸರಿಯಾಗಿ ಹೋಗ್ ಹೋಗಿಬಿಡ್ತದೆ.
சார் ஒரு தமிழ் பாட்டு பாடுங்க சார்.
ಅದರಿಂದ ಆಮೇಲೆ ಮಾಡೋಣ.
சான்ஸே இல்லை.
ஆ?
நோ சான்ஸ்.
ಯಾರಿಗೆ ಒಂದು ದಿವಸ ಒಂದು ಆ, ಬಂದ ಬ- ಬಂದ ಬಂದ ಬಂದರು ಈ ಸಾಂಗ್ ಹೋಗ್ತಾ ಇದೆ.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேச போகிறவர் வந்து ஒரு பாடலாசிரியராக. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பாட்டு எழுதுவாராம். நாற்பத்தி நாலு படத்துக்கு பாட்டு எழுதி எல்லாமே ஃப்ளாப்பாம்.
ಈ ಸಾಂಗ್ ಹೋಗುವಾಗ ಅವ್ರಿಗೆ ಖುಷಿ ಹೇಳೋಕ್ಕಾಗಲ್ಲ.
அடுத்த பாட்டு ராஜா சாரோடைய தான். அவர் வந்து தொட்ட உடனே இவருக்கு வந்து விமோச்சனம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
ಇಳೆಯ wonderful song your made, your your advance ten year advance music, this is this is ten year advance music ಅಂದು ಒಂದೇ ಕೂಯ್ಬಿಟ್ರು.
sir வந்து பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி இவரை வர சொல்லியிருந்தாராம். இவர் பெங்களூர்லேருந்து நைட்டு போனாராம். Chennai போனோன்னே பயங்கர வெயில், இவருக்கு தாங்கவே முடியலையா. அடுத்த நாள் காலையில் சாரை பார்க்கும்பொழுது சார் வந்து ஒரு டியூன் சொல்லி இதுக்கு பாட்டு எழுது அப்படின்னாராம்.
ಮ್ಯೂಸಿಕ್ ಹೋಗುವಾಗ ಅದ
இவருக்கு அப்படியே வேர்த்து ஊற்றிட்டு, சார் என்னால் ஒன்றுமே முடியல, உங்ககிட்ட இருக்கிற ஃபேனை திருப்புறீங்களா அப்படின்னாராம். உடனே ராஜா சார் அவர்கிட்ட ஃபேனை திருப்பினோடனே அந்த வெயிலுக்கும் அந்த காற்றுக்கும் சிகிகாலி சிகிகாலின்னு ஒரு பாட்டு எழுதிட்டு, சார் இந்த லைன் உங்களால் தான் எழுதினேன் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் பேசாத அப்படின்னு உடனே பரிமாத்து பரிமாத்துன்னு சொல்லி அந்த பாட்டை ஒன்பதே நிமிஷத்தில் எழுதி முடித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ಸ್ನೇಹಿತರೆ, ಯಾಕಂದ್ರೆ ನಲವತ್ನಾಲ್ಕು ಸಿನಿಮಾಗೆ ನಾನು ಹಾಡು ಬರೆದಿದ್ದೆ. ನನ್ನ ಹದಿನೇಳನೇ ವಯಸ್ಸಿನಿಂದ ನಲವತ್ನಾಲ್ಕು ಸಿನಿಮಾದ ಹಾಡುಗಳು ಫ್ಲಾಪ್. ನಲವತ್ತೈದನೇ ಸಿನಿಮಾಗೆ ಹಾಡು ಬರೆದ ನಮ್ಮೂರ ಮಂದಾರ ಹೂವೆ. ಇವ್ರು ಬಂದು ನನಗೆ ಟಚ್ ಮಾಡಿದ್ರು. ನನಗೊಂದು ಗುರುತು ಕೊಟ್ಟ ಗುರು, ಅಂತರಂಗದ ಗುರು. ಹಾಗಾಗಿ.
போகிறவரும் ஒரு பாடலாசிரியர் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ராஜா சார் வந்து டியூன் போட்டுட்டு பாட்டு எழுதி இவரை வர சொன்னாராம்.
ಮೊದಲನೇದಾಗಿ ನಿಮ್ಮ ಪಾದಕ್ಕೆ ಸಾಷ್ಟಾಂಗ ಪ್ರಣಾಮಗಳು.
இவர் போய் உட்காந்துருக்கும் பொழுது அவர் டியூன் சொன்ன உடனே இவர் யோசிச்சாராம்.
ಕರ್ನಾಟಕದ
சாரே ஃபஸ்ட் லைன் சொன்னாராம், எழுதிக்கிட்டாராம்.
ಭವ್ಯ ಪರಂಪರೆಯ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ನಗರವಾದ ಮೈಸೂರಿನ ಸಂಗೀತಾಭಿಮಾನಿಗಳಿಗೆಲ್ಲರಿಗೂ ನಮ್ಮ ವಂದನೆಗಳು.
அடுத்த லைனும் சாரே சொன்னாராம், இவர் எழுதினாராம். சரி ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லுவாருன்னு பார்த்தா பாட்டு ஃபுல்லாக அவரே சொல்லிட்டாராம், இவர் எழுதிட்டாராம். எனக்கு வேலையே இல்லைங்க, ஈஸியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாரு.
ಇವತ್ತು ನಮ್ಮ ಗುರೂಜಿ ಆರ್ಕೆಸ್ಟ್ರಾದಲ್ಲಿ ನಾವ್ಯಾಕೆ ಬಂದ್ವಿ ಅನ್ನೋದಕ್ಕೆ ದೊಡ್ಡ ಕಾರಣ ಇದೆ.
கன்னடாக்காரங்க கூட அவ்வளோ நல்லா கன்னடா லைன்ஸ் எழுத முடியாது, அவ்வளோ அழகாக சார் சொன்னார். அப்போ இருந்து நான் அவர்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன் அப்படிங்கிறாரு.
ಫಸ್ಟ್ ಮೊಟ್ಟ ಮೊದಲನೇ ಸಲ ನೈನ್ಟೀನ್ ನೈಂಟಿ ಫೈವ್ ಶಿವಸೈನ್ಯ ಸಿನಿಮಾಕ್ಕೆ ಗುರೂಜಿ ನನಗೆ ಹಾಡು ಬರೆಯೋಕ್ಕೆ ಕರೆಸಿದ್ರು.
அதே மாதிரி இன்னொரு பாட்டும் சிக்கமகளூரிந்தா சிக்கு மல்லிகைன்னு ஏதோ சாங் சொல்கிறாரு. அதுவுமே அவருக்கு எவர் க்ரீன் சாங் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே ராஜா சார் வந்து, ஏன்ப்பா உன்னை பற்றி ஏதாவது சொல்லுவேன்னா நீ என்னை பற்றி சொல்லிகிட்ருக்க அப்படின்னாரு.
ಹಾಡು ಬರೆಯೋಕ್ಕೆ ಟ್ಯೂನ್ ಎಲ್ಲ ಮಾಡಿಟ್ಟಿದ್ರು.
இந்த தசரா தினத்துக்கு உங்களை பற்றி தான் சார் நாங்கள் சொல்லணும், இந்த உலகமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்கிறாரு.
ಮಾರನೇ ದಿನ ಪ್ರಸಾದ್ ಸ್ಟುಡಿಯೋಗೆ ಹೋದೆ.
ராஜா சார் வந்து அவருக்கு நீங்கள் மென்மேலும் நல்ல புகழடையணும் அப்படின்னு சொல்லி விஷ்.
ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಪ್ಯಾಡು, ಪೆನ್ನು.
ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ನೀವು ಬರ್ತೀರಾ?
எஸ்,
ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ, ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ.
ಹೌದು ಸರ್, ಜೊತೆಯಲ್ಲಿ ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ.
ಜೊತೆಯಲಿ
ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ
ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ ಎಂದು, ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ.
ಎಂತ ಮಾತಾಡುವೆ ನನ್ನ
ಸವಿನುಡಿಯಲಿ ತನುವರಳಿತು ಸವಿಗಮನೆ
ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ ಇರುವೆನು.
ಎಂಥ ಮಾತಾಡಿದೆ ಎಂಥ ಮಾತಾಡಿದೆ ನನ್ನ ಜೊತೆ ಜೊತೆಯಲ್ಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ.
ಮ್ಯೂಸಿಕ್ ಎಲ್ಲ ನೀವೆಲ್ಲ ಕೇಳಬೇಕು, ನೋಡ್ಬೇಕು. ನೋಡಿ ನೋಡೋದಕ್ಕೆ ಏನಿದೆ ನನ್ನ ಹತ್ರ? ಏನೂ ಇಲ್ಲ. ನೋಡಬೇಕಾದರೆ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ದೇವಿನ ನೋಡಿ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿ ಬನ್ನಿ. ನಾನು ಬರ್ಬೇಕಾ ಅಲ್ಲಿ? ಲೈಟೇ ಇಲ್ಲ.
இது வந்து அங்கே ஸ்டேஜுக்கு கீழே இருக்கவங்கலாம் சார் உங்களை பார்க்கணும் அப்படிங்கும்போது என்கிட்ட என்ன இருக்குது என்ன பார்க்க, நீங்கள் சாமுண்டி அம்மா போய் பாருங்கள், வேண்டிக்கோங்க அப்படிங்கிறாரு. திரும்பவும் எல்லாருமே கத்துனாங்க, சார் ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க அப்படிங்கும்போது லைட்டே இல்லையேப்பா, இருட்டாக இருக்குது, நான் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாருங்க. எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த வைப்ரேஷனை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க. ஒரு இடத்துல அவர் பேசும்பொழுது நான் அதை வீடியோ எடுக்கலைங்க. கன்னடாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜ்குமார் சாரை பாட வச்சது இவர் தானா. ஒரு படத்துக்காக யூனிக் சிங்கர் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் பொழுது ராஜா சார் சொன்னாராம், ஏன் நம்ம வந்து ராஜ்குமார் அண்ணாவையே பாட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கிட்ட கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், எனக்காக பாடுறவங்க வாழ்க்கையில் நம்ம ஏன்ப்பா மண்ணள்ளி போடணும் அப்படிங்கும்போது, இல்லை சார் இதுக்கு ஒரு யூனிக் வாய்ஸ் வேணும், நீங்களே பாடுங்க அப்படின்னு சொன்னதும் ராஜ்குமார் சார் அந்த பாட்டை பாடி கன்னடாவில் அது ஒரு பெரிய ஹிட் ஆச்சான். ஒரு தமிழ்நாட்டிலேருந்து வந்தவர் ஒரு கன்னடா சூப்பர் ஸ்டாரை பாட வச்சு ஹிட் ஆக்குறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? ஒரு பண்ணைபுரத்துலேருந்து வந்த பாட்டுக்காரர் எந்த லாங்குவேஜை எடுத்து மியூசிக் போட்டாலும் அதில் ஹிட் ஆகிறதுனால தான் இவரை இசைக்கடவுள்னு சொல்கிறாங்களோ என்னவோ.
ತನ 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 ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಹಿ ಹಾಕಿದೆ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ, ಬರಿ ಮಾತು ಬರಿ ಮಾತು ಹಿಂಗ್ಯಾಕೆ ಪ್ರೀತಿಯಲಿ.
ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಹಿ ಹಾಕಿದೆ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ, ಬರಿ ಮಾತು ಬರಿ ಮಾತು ಹಿಂಗ್ಯಾಕೆ ಪ್ರೀತಿಯಲಿ, ನೋಟ ಒಂದೇ ಸಾಕು ದಿನವೂ ಬೆರೆಯಲೇಬೇಕು, ಪ್ರೇಮ ಅಮೃತದ ಗೀತೆ ಬರೆಯೋಣ ಬಾ.
ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಿಹಿ ಗಾಳಿ ಸಹಿ ಹಾಕಿದೆ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ, ಬರಿ ಮಾತು ಬರಿ ಮಾತು ಇನ್ಯಾಕೆ ಪ್ರೀತಿಯಲಿ.
ಓಹೋ ಇದೇ ನಿಂತ ಹೊಸತರ ಚೈತ್ರ ಋತುಗಾನ, ಮೈಮನವೇ ಋತು ಋತುಗಳ ಚೇತನ. ಹಳ್ಳಿ ಲವಣಿಯಲ್ಲಿ ಲಾಲಿಸುವ ಲಾಳಿ, ಎಲ್ಲಿ ದಲಿತವಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಮನಸ್ಸಲ್ಲಿ.
இது வந்து ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கும் பொழுதே சார் இங்கே வந்ததுக்காக அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க. இது முடிஞ்ச உடனே சார் வந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு மூணு பாட்டு இருந்ததுங்க. இந்த தடவை எப்படியா இருந்தாலும் சாரை பக்கத்துலேருந்து பார்த்துடணும் அப்படின்னு ட்ரை பண்ணோம். பட் ஆனால் நிறைய பவுன்சர்ஸு போலீஸ் சுற்றி இருந்ததுனால பார்க்க முடியல. நாங்கள் வந்து ப்ரோக்ராம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மேலே ஸ்டேஜுக்கு போனோம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க அவங்கக்கிட்டலாம் பேசினோம். அப்போது நாங்கள் கேட்டோம், எங்கள் லைஃப் டைம் ஆசை நாங்கள் வந்து சாரை பக்கத்துலேருந்து பார்க்கணும் அப்படின்னு. அவங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், அவரை வந்து அப்பாயின்மெண்ட் வாங்காமல் யாருமே பார்க்க முடியாது. நீங்கள் வந்து ஸ்டுடியோவுக்கு அவர் வரப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவர் நல்லா பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கேட்டோம், நீங்கள்லாம் சொன்னால் பார்க்க முடியாதா அப்படின்னோடனே, எங்களாலேயே அவரை பார்க்க முடியாது மேடம், அவர் எங்களோட தான் ஃப்ளைட்டில் வந்தார், ஆனால் அந்த ஃப்ளைட்டில் வராரு, எங்கே தங்குறாரு அப்படின்னு எங்களுக்கே எதுவும் தெரியாது, நீங்கள் வந்து கரெக்டான ஆளை பிடிச்சிங்கன்னா சாரை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஸ்டேஜில் ஒரு கனடாக்காரர் வந்து இவருடைய டிராயிங்கை வரைஞ்சி கொண்டு வந்து கொடுத்தாரு. ப்ரோக்ராம் முடிஞ்சப்பறம் அவர்கிட்ட பேசணும். அவர் சொன்னார், நான் நிறைய சாமி படம்லாம் வரைஞ்சிருக்கேங்க, ஆனால் சாருடைய ஃபோட்டோ வரையும் போது இருந்த திருப்தி வேறு எதுலேயுமே இல்லை. நான் அவர் பக்கத்தில் போய் நின்று பார்க்கணுன்னு காலையிலேருந்து ட்ரை பண்ணேன், ஆனால் அந்த கடவுள் வந்து எனக்கு அவர் காலுக்கு கீழே உட்கார வச்சிருச்சு. என் லைஃப்பில் இது ஒன்று போதும் மேடம், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொன்னார். அதை கேட்குறதுக்கே நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க.
ನಮ್ಮ ಇಳೆಯರಾಜ ಸರ್ ಅವರ ಹಾಡುಗಳಿಗೆ ಮುಪ್ಪೇ ಬರುವುದಿಲ್ಲ ಅನ್ನೋದು ಎಷ್ಟು ಸತ್ಯ. ಕಡಿಮೆ ಅಂದ್ರೂ ವೇದಿಕೆ ಮೇಲೆ ಇವತ್ತು ಇವರ ವಾದ್ಯದ ಕಡೆಯಿಂದ, ಇವರ ತಂಡದ ಕಡೆಯಿಂದ ಐವತ್ತು ಜನ ಇದ್ದಾರೆ. ಇನ್ಸ್ಟ್ರೂಮೆಂಟ್ಸ್ ಅಲ್ಲಿರಬಹುದು, ಹಾಡುಗಾರರಿರಬಹುದು, ಅವರೆಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಜೋ.
கடைசியாக கம்பேரிங் பண்ணுறவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ராஜா சாரால் எப்படி இப்படி மியூசிக் போட முடியுது அப்படிங்கும் பொழுது சிவன சமுத்ரா ஃபால்ஸில் தண்ணி ஏன் இப்படி கொட்டுதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா, அந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. ப்ரோக்ராம் எல்லாமே முடிஞ்சுதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மியூசிக்கு மொழி தெரியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுது. ஏன்னா எங்களுக்குமே கன்னடா சாங்ஸ்லாம் நிறையா தெரியாது. ஆனால் ப்ரோக்ராம் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.